Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஜோஷியர் ரியா கிட்ட கையை நீட்ட சொல்லுவாங்க. ரியாவும் கையை நீட்டினதுக்கப்புறம் கையில் தீச்சட்டி இருக்கும். அதை பார்த்த உடனே ரியா செமையாக டென்ஷன் ஆகிட்டு தீச்சட்டியை கீழே போட போவாங்க. உடனே ஜோஷியர் வந்துட்டு, அம்மா இதை இப்படிலாம் கீழெல்லாம் போட்டுறக்கூடாதும்மா, உன்னோட புருஷனோட உயிருக்கு ஆபத்தாயிடும், அதை கையிலேயே வச்சுட்டு இந்த கோவிலை நீ சுற்றிட்டு வரணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டதும் ரியா என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டே இருக்கும்போது தீபா வந்துட்டு, பார்த்தீங்களா மாமா, இதுவே மீனாட்சி அக்காவாக இருந்தால் செஞ்சுருப்பாங்க அப்படின்வாங்க. ஆனந்த் ரியா கிட்ட, நீ இதை எனக்காக செய்ய மாட்டியா அப்படின்னு கேட்பாங்க. சரின்னு சொல்லிட்டு ரியா வேறு வழி இல்லாமல் அந்த தீச்சட்டி எடுத்து போயிட்டு இருப்பாங்க. கூடவே ஐஸ்வர்யாவும் போவாங்க. அப்போ ரியா ஐஸ்வர்யா கிட்ட, இதை கொஞ்ச நேரம் நீ எடுத்துகிட்டு வாயேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஐஸ்வர்யா வந்துட்டு, நீ உன்னோட புருஷனோட உயிரை காப்பாற்றுறதுக்காக பண்ணிட்டு இருக்க, நீ தானே ஆனந்த் மேலே ஆசைப்பட்ட, அப்போ இதை நீ தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரியாவும் கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது வேண்டுதலையும் முடிச்சுட்டு ஜோஷியர்கிட்ட போயிட்டு இந்த வேண்டுதலை முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஜோஷியர் ரியா கிட்ட, இந்த மூணாவது வேண்டுதல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பரிகாரம் ரொம்பவே கஷ்டமானது, இதை மட்டும் நீங்கள் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் புருஷனோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இருக்காது அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரியா வந்துட்டு, அடுத்த பரிகாரம் என்னன்றதை சொல்லுங்கள், அப்படி என்ன அவ்வளோ கஷ்டமான பரிகாரம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றி ஃபுல்லாக கல் உப்பு போட்டு அதுலேயே முட்டி போட்டு நடக்கணும். ரியாவும் வேறு வழி இல்லாமல் அந்த பரிகாரத்தையும் பண்ணிகிட்ருப்பாங்க. இப்படி அந்த ப்ரோமோ எண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.